புனித அந்தோணியாரின் திருத்தலத்தில் சொல்லத்தகும் ஜெபம். இத்திருத்தலத்தில் மாட்சிமை தங்கிய மேலான அரியணையில் கருணை கொண்டு எழுந்தருளியிருக்கிற புனித அந்தோணியாரே, தூய்மை துலங்கும் லீலியே, விலை மதிக்கப்படாத மாணிக்கமே, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் எங்கள் காவலே, துன்பப்படுகிறவர்களுக்கு பரம சஞ்சீவியே, பாவிகளின் தஞ்சமே, உமது திருவடியை தேடி வந்தோம். உமது திருமுகத்தை அண்ணார்ந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். மிகவும் வணக்கத்துக்குரிய புனித அந்தோணியாரே, வீரம் பொருந்திய மேய்ப்பரே, பிசாசுகளை மிரட்டி ஓட்டுபவரே, திருச்சபையின் கருணை கண்ணாடியே, உலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ? எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ? எங்கள் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ? நீர் எங்கள் ஞானத்தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை பெற்றோர் பாராட்டுவார்களோ? உம்மை தேடி வந்த எளியோர் மீது தயவாயிரும். அழுகிறவர்களை அரவணையும், அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாக வாரும். நீர் இரங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இரங்குவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? தஞ்சமென்று ஓடி வந்த எளியோர்கள் பேரில் தயவாயிரும். தயை கடலே, தவிப்பவர்களுக்கு தடாகமே, தனித்தவருக்கு தஞ்சமே, உமது திருவடி தேடி வந்தோம். பற்பல கேடுகளினாலே வாடி நொந்தோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ? எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் பயணங்கள் பலன் அற்று போகுமோ? எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய இதயத்தை உருக்காது போகுமோ? அப்படி ஆகுமோ? ஐயா, எங்களின் அன்பான தந்தையே, எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை கையேற்றுக் கொண்டு ஆசிர்வதித்தருளும். ஆமேன்.